Hi friends, welcome to Arockiam Samayal. Video பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான செம்ம டேஸ்டியான சாம்பார் தாங்க. இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஆரோக்கியம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனே உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. Sambar வைக்கிறதுக்கு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு பவுலில் போட்டுட்டு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு அதையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. பருப்பை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பருப்பை நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பூசணிக்காய் சாம்பார் தாங்க. பூசணிக்காயில் உள்ள தோலை சீவி எடுத்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காயை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம செய்யும்போது காய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், இந்த பச்சை வாசனையும் இருக்காது. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டிருக்கேங்க. அப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி போட்டுக்கிறேங்க. ரெண்டு தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துட்டு அதையும் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடிங்க. அதை போட்டுட்டு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற பருப்பு போட்டுக்கலாம்.
பருப்பை போட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தாங்க சேர்ப்போம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா கலந்துருங்க. கலந்து விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி வெயிட் போட்டுக்கலாங்க. வெயிட் போட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சு ரெண்டு விசில் விட்டாலே போதும். பருப்பு வந்து நல்லா வெந்துடும். எங்களுக்கு ரொம்ப குலைவாக இருக்கிறது பிடிக்காதுங்க. உங்களுக்கு கொஞ்சம் குலைவாக வேணும் அப்படின்னா ஒரு விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு விசில்லையே பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சாம்பாரை தாளிச்சுக்கலாங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் மறக்காமல் சேர்த்துக்கங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர், இது வந்து சாம்பாருக்கு மறக்காமல் சேர்த்துக்கங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. சாம்பாரும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக சாம்பார் எடுத்து ஊற்றி அப்படியே சாம்பாரில் ஊற்றி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ஒரு சுவையான ஈஸியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாரை வந்து டக்குன்னு வச்சிடலாங்க. அதே மாதிரி டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்தோட எந்த சைடிஷ்ஷும் வச்சு சாப்பிட்லாங்க. அப்பளம், வடகம், எந்த காய் வேணாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசை தீர சாப்பிட்லாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.